வள்ளல் பெருமான் ஞானசரியை சொல்லுகின்ற பொழுது முதல் பாடலிலே அற்புதமாக எழுதுவார். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து. உள்ள அன்பு இருக்கு. அன்பு, சிவம், அறிவு எல்லாம் எனக்குள்ளே இருக்கிற ஒன்று, உங்களுக்குள்ளே இருக்கின்ற ஒன்று. அந்த ஒன்று இந்த உலகம் முழுவதும் உள்ள ஒன்று. ஆக இல்லாத இடம் கிடையாது. நாம் அன்புக்கு வெவ்வேறு விளக்கங்கள் கொடுத்து அவர் எனக்கு ஏதாவது பேசிக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தால் ரொம்ப என் மேலே நிரம்ப என் மேலே அன்புடையே இருக்கிறார், அவர் எனக்கு எதுவும் செய்வதில்லை, என்னிடம் பேசுவதில்லை, அவர்கிட்ட அன்பே கிடையாது. இப்படியெல்லாம் நம்ம வந்து நாம் ஒரு இலக்கணம் போட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அருளாளர்கள்லாம் யார் பேசினால் என்ன, யார் பேசாவிட்டால் என்ன, யார் துன்புறுத்தினால் என்ன, துன்புறுத்தாமல் இருந்தால் என்ன, கொடுத்தால் என்ன, கொடுக்காமல் போனால் என்ன, அவர்கள் சமபாவனையிலே வாழ்ந்தார்கள். இந்த சம பாவனை எப்போ வரும்? என்னை நான் உணர்ந்து கொள்கின்ற பொழுதும் உங்களை நீங்கள் யார் என்று உணர்ந்த போதும் விளக்கம் வந்துடும். ஆகையினால்தான் வள்ளல் பெருமான் தன்னை அறிதல் தான் மிகப்பெரிய தவம். தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே என்றார். அது ஒரு தந்திரம், அது ஒரு ட்ரிக்ஸு. அந்த ட்ரிக்ஸு தான், அந்த உளவு தான் நமக்கு தெரியல. அந்த மாயா ஜாலம், அந்த வித்தை தான் நமக்கு தெரியல. அந்த வித்தையை கற்றுக் கொடுப்பது தான் நம்முடைய திருவருட்பா. மிக அற்புதமாக சொல்வார். பரிபூரணனை, பரி அப்படின்னா சுவாச காற்றுக்கு தான் பரின்னு பெயர். அதை வள்ளல் பெருமான் சொல்லுவது போல திருமந்திரத்தில் திருமூலர் பகுதி பகுதியாக பிரிக்கிறார். முதல் தந்திரம், இரண்டாம் தந்திரம், மூன்றாம் தந்திரம். மந்திரம்னா என்ன, தந்திரம்னா என்ன, யந்திரம்னா என்ன? நம்முடைய உடல் பகுதியிலே யந்திரம் உள்ளது, நம் உடல் பகுதியிலே மந்திரம் தினம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆக நமக்கு யந்திரமும் தெரியாது, தந்திரமும் தெரியாது, மந்திரமும் தெரியாது. மந்திரம் என்பது ஒன்றும் இல்லை, நம்முடைய சுவாச காற்று தான் மந்திரமே. மந்திரம் என்பது நம்முடைய சுவாச காற்றுக்கு மந்திரம் என்று பெயர். இந்த மந்திரமாவது தான் இந்த உடலிலே எல்லாவற்றையும் நடத்தி கொண்டிருக்கிறது. மூளையினுடைய உள்பகுதியிலே மிக அற்புதமான திரவங்கள்லாம் ஊறிக்கொண்டிருக்கிறது. அதுவும் நெற்றி பகுதியிலே ஊறுகின்ற அந்த நீர் ஒளிமயமானது. நீரே நெருப்பாகிறது, நெருப்பே நீராகிறது. நமக்கு தெரியுது, இந்த உலகத்தில் வெளியில் ரெண்டு அணுக்கள் ஒன்று சேர்ந்தால் நீர் வடிவம் பெறுகிறது. அதுவே காற்று தான், அந்த காற்று தான் நீராகிறது. வள்ளல் பெருமான் காற்று பகுதி, நீர் பகுதி எல்லாம் படித்தோம்னா அழகாக இந்த அண்ட இயல், நம்முடைய பிண்ட இயல் இதெல்லாம் அற்புதமாக எழுதியிருக்கார்.